வணக்கம். வெள்ளத்துறை ADSP தற்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஒரு நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட வெள்ளைத்துறை இன்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தை விட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. அவர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ADSP குற்ற ஆவண காப்பகத்தில் இருக்கார். அவர் டிசிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவில் இருக்கார் அவர். அவரை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு. ஏன்னா இந்த பத்திரிக்கைக்காரங்க அப்படி தான் எழுதுவானுங்க. இவங்க என்னவோ பக்கத்துலேயே உட்காந்து நம்ம வெள்ளத்துறை சுட்டா மாதிரி இவங்க படம் எடுத்த மாதிரி எழுதுவாங்க. போலீஸு சொல்கிறத எழுதுறது இவங்க வேலை. அதான் அதான் பத்திரிக்கை தர்மம். வெள்ளத்துறை துப்பாக்கி எடுத்து யாரையுமே சுட்டதில்லை. இன்றைக்கி புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அயோத்திக்குப்பம் வீரமணின்ற ரவுடியை சுட்டார். அவர் ஒரே தலைப்பு செய்தி, எல்லா பேப்பர்லையும் தலைப்பு செய்தி, ஆகா ஓகோன்னு. அவர் சுடலை. விஜயகுமாரும் ஒரு கான்ஸ்டபிளை ரெடி பண்ணி அந்த கா கான்ஸ்டபிள்ன்ற எஸ்ஐயை ரெடி பண்ணி அந்த எஸ்ஐயை போய் சுட சொன்னார். ஏன்னா அயோத்திக்குப்பம் வீரமணி அந்த எஸ்ஐக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கார். விஜயகுமார் கமிஷனர் வந்த உடனே அந்த விஷயத்தை தெரிஞ்சு நாம் ஒரு பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக அந்த அந்த எஸ்ஐயை கூப்பிட்டு விஜிலன்ஸில் பிடிச்சி கொடுத்துருவோம் உன்னை, புரியுதா, மரியாதை அயோத்திக்குப்பம் வீரமணியை போய் நீ தான் சுடணும் அப்படின்னு அசைன் பண்ணது எஸ்ஐக்கு கொடுத்து அதுக்கு வெள்ளத்துறை கூட அமிச்சார். சுட்டது அந்த எஸ்ஐ தான். பேர் வாங்கினது வெள்ளத்துறை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க இதில் என்னெல்லாம் விஷயம் இருக்குதுன்னு. பொறுமையாக கேளுங்க, பல விஷயம் இருக்குது, அவசரப்படாதீங்க, நிதானமாக கேளுங்க. ஏன்னா அந்த மாதிரியான தரவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் யார் சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அப்படி சுட்டார் அப்படின்னு இவருக்கு பேர் வாங்கினார். ரெண்டாயிரத்தி நாலில் வீரப்பனை சுட்டார். வீரப்பனை இவர் சுட்டாரா? வீரப்பன் ஏற்கனவே செத்து போனார். அந்த டீம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுட்டுச்சு. வெள்ளத்துறை பேர் எடுத்துக்கினார். சரி, தொலைஞ்சு போகுது. சிவகங்கையில் ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை. அங்கே ஒரு எஸ்ஐ கொலை பண்ணிட்டாங்க. அதில் ரெண்டு பேர் என்கவுண்டர். மதுரையில் ஒரு எஸ்ஐயை வந்து ஒருத்தன் குத்தி சாவடிச்சிட்டான், அது ஒரு கேஸு. இப்படி பலதரப்பட்ட கேஸில் இவர் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டார். என்கவுண்டர் வெள்ளத்துறை, என்கவுண்டர் வெள்ளத்துறைன்னு எதுலேயுமே இவர் சுட்டது கிடையாது. இப்படி தான் பேர் வாங்கின்னு வந்தவர். ஆனால் ரொம்ப தலகணம் பிடிச்சவர், யாரையும் மதிக்க மாட்டார், திமிரு பிடிச்சவர். ஆ நேர்மையான அதிகாரி அப்படி தான் இருப்பேன் நீங்கள் சொல்கிறீங்க. நேர்மையும் கிடையாது அவர்கிட்ட, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய பேட்ச்மெட்டு தான் இப்போ ஆவடியில் இருக்கிற போக்குவரத்து புலனாய்வுத்துறையினுடைய உதவி ஆணையர் ரூபன், அவருடைய பேட்ச்மெட்டு தான். இவர் அவனை சுட்டார் இவனை சுட்டார்ன்ற ப்ரொமோஷனில் போயிட்டார் இவர்.
என்கிட்ட ஒரு பையன் ஒருத்தன் வந்தான், மூணு கோடி ரூபாய் ஒருத்தன் ஏமாற்றிட்டான் சார், இந்த மாதிரி ஆன்லைனில் எனக்கு வந்து பணத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு. தாம்பரத்தில் வந்து அப்போ டிசி வந்து சிபி சக்கரவர்த்தி, அவர்கிட்ட சொன்னோடனே கிரைம் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் பாருங்கள் நடவடிக்கை எடுப்பானா. கிரைம் இன்ஸ்பெக்டர் நடவடிக்கையே எடுக்கலை. அந்த பையனும் நானும் ஓடி ஓடி போய் சண்டை தான் போடணும், வந்துட்டோம். அதன் பிறகு இந்த பையன் மறுபடியும் வரான் என்கிட்ட, எப்படியாவது பண்ணி கொடுங்க சார், வெள்ளத்துறை ஏடிஎஸ்பிகிட்ட போனேன் சார், அவர் முடிச்சு கொடுக்குறேன், பணத்தெல்லாம் வாங்கி தரேன், ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் வந்து எனக்கு ஒரு சீட் ஒன்று வேணும், எண்பது லட்ச ரூபா வேணும், அந்த பணத்தை நீங்கள் கொடுங்க, கொடுத்தா நான் அந்த இதை நான் வாங்கி கொடுத்துட்றேன், மூணு கோடி நான் வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். நேர்மையான வெள்ளத்துறையினுடைய அடையாளம் தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் அவருடைய லைஃப் ஸ்டைல். பத்திரிகைக்காரங்க போலீஸ் சொல்கிறத அப்படியே எழுதுனாங்க, பத்திரிகைக்காரங்களுக்கு உண்மையே தெரியாது, அதை அப்படியே நம்புறது பொதுமக்கள். புரியுதுங்களா? இதை பல முறை பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? அதான் பல முறை நான் எச்சரிச்சிருக்கிறது எஸ்ஐக்கு இன்ஸ்பெக்டருங்களுக்கும், என்கவுண்டர் கேஸில் ஜாக்கிரதையாக இருங்க, மாட்டினீங்களா நீங்கள் தான் போகணும், ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு. இன்றைக்கி இன்றைக்கி ஏடிஎஸ்பிக்கே தலைக்கு தீம்பு வந்துடுச்சு. அதை பண்ணார் இதை பண்ணார் ஆகா ஓகோன்னு தூக்கி வச்சு அவரை, அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் ஏடிஎஸ்பியை போட்டு ரவுடிகளை ஒடுக்குவதற்காக சும்மா தூக்கி போட்டாங்க அவரை. பத்திரிகைக்காரங்க எழுதி பூஸ்ட் பண்ணி இன்றைக்கி அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. பத்திரிகை இவர் ரவுடிகளை ஒடுக்குவதற்காக ஏடிஎஸ்பி வந்திருக்கிறார் வெள்ளத்துறை அப்படின்னு. ஒன்றும் கிடையாது, வெத்து துப்பாக்கி வெள்ளத்துறை. உங்களுக்கு எல்லாம் அப்படி ஒரு சீனை போட்டு காமிச்சிட்டாங்க. எல்லாம் எஸ்ஐயும் ஏட்டும் இன்ஸ்பெக்டரும் சுட்டது தான். இப்போ இந்த விஷயத்தில் அந்த சிவகங்கையில் நடந்த மேட்டரில் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங். இவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம கவர்மெண்ட்டுக்காக தானே பண்ணோம், கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றும். வச்சது பாருங்க ஆப்பு, சஸ்பென்ஷன் இன்னைக்குன்னா நேற்றே கொடுத்துட்டாங்க. அதான் எப்போவுமே ஒரு பாட்டு ஒரு ஆடாதடா ஆடாதடா மனிதா, நீ ஆட்டம் போட்டா அடங்கிடவே மனிதா, அந்த மாதிரி ஆட்டம் போட்டார், கவர்மெண்ட்டே அடக்கிடுச்சு. எப்போவுமே அரசாங்கம் வந்து ஒரு அதிகாரியை பயன்படுத்துகிற வரைக்கும் பயன்படுத்திக்கும், அதுக்கப்புறம் தூக்கி போட்டுரும். இப்படி பல உதாரணங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியாது. டிஜிபி துரைன்னு ஒருத்தர் இருந்தார். உலகத்திலேயே மிகப்பெரிய தலகணம் பிடிச்ச ஒரு மனிதர் இருக்கிறாருன்னா அந்த துரை தான். அவ்வளோ எட்மிட், அவ்வளோ தலகணம் பிடிச்சவர், அவ்வளோ திமிர்தனம் பண்ணவர். கடைசியில் ஆட்சி மாறிச்சு, ஜெயலலிதா மேடம் வந்தாங்க. நாளைக்கு அவர் அரெஸ்ட் பண்ணாங்க, பண்ண போகிறாங்க விஜிலன்ஸ் போலீஸார். இன்றைக்கி நைட்டு செத்துட்டார், மாரடைப்பு வந்து செத்துட்டார்னு சொல்லிட்டாங்க. தூக்க மாத்திரை குடிச்சு சாப்பிட்டார், செத்துவிட்டார். முடிஞ்சதா? எப்படி லீக் ஆச்சு, நைட்டோ நைட்டோ எப்படி லீக் ஆச்சுன்ற அதை கண்டுபிடிச்சி அவங்களாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஏடிஎம்கே பீரியடில். அந்த மாதிரி கமிஷனர் அவர். ஆனால் அதே கமிஷனரை ஒரு கான்ஸ்டபிள் கதவை லாக் பண்ணிட்டு பெல்ட்டை கட்டி பின்ன பின்னுன்னு பின்னிட்டான் இதே டிஜிபி ஆஃபீஸில். அவரை தூக்கி அரெஸ்ட் பண்ணாங்க அந்த கான்ஸ்டபிளை. அப்படி உள்ளவர் அவர் காளிமுத்து.
ராஜாத்தியம்மா சொன்னாதான் செய்வார், வேற யார் சொன்னாலும் கேட்க மதிக்கவே மாட்டார். போலீஸையும் மதிக்க மாட்டார். அதே மாதிரி தான் துரை, எந்த போலீஸ் ஆஃபீஸரையும் மதிக்க மாட்டார். அப்புறம் என்ன தெரியுமா, அந்த காளிமுத்து தண்ணி இல்லாத காட்டுக்கு போய் அவர் ஏடிஜி பெறாங்கள கமிஷனர். ஒரு நாள் நான் செக்ரட்டரியேட் போயிருக்கேன், நான் பார்க்குறேன் டிரைவர் ஸ்டார்ட் பண்ணுறார், வண்டி ஸ்டார்ட் ஆகலை. பின்னால் ஒருத்தர் அந்த அம்பாசிடர் காலை காரை தள்ளுறாரு. தள்ளுறது யாருன்னு பார்த்தா காளிமுத்து, கமிஷனர் காளிமுத்து. பார்த்தா காளிமுத்துவே தான். கிட்ட போய், என்ன தலைவா உனக்கு வந்த வாழ்க்கை இப்படி ஆகி போச்சே தலைவா அப்படின்ட்டு சொன்னேன். என்ன அவருக்கு தெரியல, நமக்கு தான் தெரியுமா அவரை. அப்புறம் கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கிற நிருபர்கள் ரூமை தாப்பால் போட்டு பூட்டு போட்டு வர அந்த கமிஷனர். வேறு எந்த கமிஷனரும் செய்யலை, காளிமுத்து தான் செஞ்சார். ஓட விட்டார் பத்திரிகாரங்களை, ஒன்றும் பண்ண முடியலையே. அதுக்கப்புறம் காலில் கையில் விழுந்து கிஞ்சி காம்ப்ரமைஸ் ஆகி திறந்து விட்டார் அந்த கமிஷனர். அதே மாதிரி கே கே ராஜசேகர் நாயர்னு ஒரு கமிஷனர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், ஒரு முக்கியமான கேஸுக்கு ஹைகோர்ட்டுக்கு வரல, மத்தியானமாக வரார். அப்போ மிஸ்ரான்னு ஒரு ஜட்ஜி, அதாவது அந்த மிஸ்ரானா ரெண்டு மிஸ்ரா இருந்தாங்க. இப்போ ஒரு மிஸ்ரா இருந்து ரிட்டையர்ட் ஆனார் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால். அதுக்கு முன்னால் இருந்த ஜ மிஸ்ரா இவர் பயங்கரமான மனுஷன், நீதிமான்னா அவர் தான் நீதி அரசர், அவர் தான் நீதி அரசர். இவர் ரெண்டு மணிக்கு வர்றார் ராஜசேகர் நாயர். என்னப்பா உனக்கு காலையில் வாய்தா போடுது, நீ என்ன ரெண்டு மணிக்கு வர அப்படின்னா, நான் மினிஸ்டர் பந்தோபஸ்லாம். ஏன் கமிஷனர்ல, கமிஷனர் அப்படின்னாலுமே சிஎம்முக்கு நேரடியாக தொடர்பு உள்ளவங்க, டிஜிபினாலுமே கமிஷ சிஎம்முக்கு நேரடியாக தொடர்பு உள்ளவங்க, சிஎம்முக்கு அல்லக்கை. சிஎம் என்ன சொன்னாலும் கமிஷனரும் டிஜிபியும் செய்யணும், இல்லைன்னா அந்த பதவிக்காரம் வர முடியாது. அந்த தெனாவட்டில் நான் மினிஸ்டர்லாம் பந்தோபஸ்து கொடுத்து செக்ரட்டரி செக்ரட்டரியேட்டில் அவங்க வந்து சேஃபாக கொடுத்துட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு. அப்படியா, சரி சரி, நீ என்ன பண்ணு, இன்றைக்கி கோர்ட்டு முடிகிற வரைக்கும் அந்த ஓரமாக நெல்லு போ, ஜுடிஷியல் கஸ்டடி அப்படின்ட்டார். ஒருத்தன் ஓடி அந்த ஸ்டூலை போகிறான், ஏய் எடு ஸ்டூலை அப்படின்றார் ஜட்ஜி. ஆறு மணி வரைக்கும் நின்றுந்தார் K K Rajasekar Nair commissioner. ஏன் தெரியுமா? தான் என்ற இருமாப்பு, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது, தான் என்ற இருமாப்பில். இந்த மாதிரி பல அதிகாரிகளை நம்ம சொல்லிக்கினே போகலாம். அந்த போலீஸ் ஆஃபீஸர்களுக்கு தெரியாது இந்த மாதிரி விஷயம், எந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியும்? இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் அடையாளம் தெரியாமல் ராஜேஷ் ராசு நான் குதி குதிப்பார், ஆச்சு உலகத்திலேயே நான் தான் நேர்மையானவன். பொம்பளை விஷயத்தில் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு தெரு தெருவா சுற்றினுக்கிறார் இப்போ. இந்த மாதிரி அதிகாரிங்களுக்கு சொல்கிறேன், ஜால்ரா ஒரே அடியாக போட்டிங்களா உங்களுக்கு காலி. நேம்மா ADSP வெள்ளத்துறைக்கு வச்ச ஆப்பு தான். வெள்ளத்துறை இருக்கும்போது ஐயா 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 கொய்யான்னு வந்திருப்பாங்க. இன்னைக்கு யாராவது வர சொல்லுங்க, வெள்ளத்துறை போய் பார்க்க சொல்லுங்க. யாராவது ஒரு நாய் கூட போய் பார்க்காது. அதான் காவல்துறை. ஒழிச்சு கட்டிடும் உங்களை காவல்துறை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட்டம் போட்டிங்கன்னா அடங்கிடுவீங்க, கேவலமாக போயிடுவீங்க. அதனால் உங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கணும்னா மரியாதையாக தன் லிமிட் என்ன அதை புரிஞ்சுக்கணும். நம்ம யார், நம்முடைய தகுதி என்ன, நம்மளுடைய வரம்பு என்ன, அதை புரிஞ்சுக்கின்னு வேலை செய்யணும். தக்கா புக்கான்னு கூத்தாண்டிங்கன்னா கவர்மெண்ட் பேச்சை கேட்டுக்கின்னு இதான் நிலைமை. என்கவுண்டர் ADSP வெள்ளைதுரை இன்றைக்கி மூலையில் உட்காந்துட்டார். அந்த கேஸ் எப்போ முடியறது, இவர் எப்போ பென்ஷன் வாங்குறது, எப்போ ரிட்டையர்ட் ஆன பணத்தை வாங்குறது, முடிஞ்சுதா கதை? இவர் நேர்மையாளனும் கிடையாது, இவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டும் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கங்க முதல்ல, புரியுதுங்களா? யாருக்கும் தெரியாது இவருடைய லட்சணம். ஒன்றாம் நம்பர் டுபாக்கூர். இன்றைக்கி கவர்மெண்ட் வச்சது பாருங்க ஆப்பு. இது எல்லா அதிகாரிக்கும் முன்னு உதாரணம். ஆனால் திருந்த மாட்டாங்க, ஆனால் திருந்தவே மாட்டாங்க. அது அவருக்கு தானே, நமக்கு வரும்போது பார்த்துக்கலாம். நமக்கு வந்த பிற்பாடு நான் வீட்டுக்கு போக வேண்டியது தான். மூலையில் போய் உட்காருங்க, பொண்டாட்டி மதிக்க மாட்டா, காரி துப்புவான் மூஞ்சில். தேவையாதெல்லாம் உங்களுக்கு அரசாங்க சம்பளம் வாங்கிக்கணும், மக்கள்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிக்கணும், அதிகாரிங்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிக்கணும். எதுக்கு? தான் உண்டு தான் வேலையுண்டு, பொறுமையாக நிதானமாக கணக்காக தன்னுடைய வேலையை பார்த்துன்னு போங்க. இல்லைன்னா வெள்ளத்துறை மாதிரி பல வெள்ளத்துறை உருவாக்கப்படுவீர்கள், பல வெள்ளத்துறை மூலையிலே உட்காரப்படுவீர்கள். இன்னும் பல விஷயங்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.